Praise the Lord. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளுக்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத வாக்குத்தத்தம் சங்கீதம் 124 8வது வசனம். நம்முடைய சகாயம் வானத்தையும் பூமியை உண்டாக்கின கர்த்தருடைய நாமத்தில் உள்ளது. ஆமென். இதை பார்த்து கொண்டிருக்கிற பிரியமான சகோதர சகோதரிகளே, நம்முடைய தேவன் உதவி செய்கிற தேவனாயிருக்கிறார். அந்த உதவிகள் எதில் உள்ளதுன்னா அவருடைய நாமத்தில் உள்ளது. நாம் எப்படி கேட்க வேண்டும்? அவருடைய நாமத்தை சொல்லி நாம் கேட்க வேண்டும். அப்பொழுது இயேசு கிறிஸ்து உங்களுக்கு உதவி செய்கிறார். அவருடைய நாமத்தை சொல்லி கேளுங்கள், அவர் உங்களுக்கு எல்லா காரியத்திலும் உதவி செய்வார். ஆமென். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.